வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். நேற்று செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. என்னன்னா, எனக்கு வந்து பாஜக மேலிடம் என்ன பொறுப்பு கொடுத்தாங்க? கட்சியை வளர்க்கிற பொறுப்பை தான் கொடுத்தாங்க. கட்சியை நான் வளர்த்துருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத ஓட்டிங் பர்சன்டேஜ் வச்சு பாருங்க. 2% 3% இருந்து இப்போ 11.25 விழுக்காடு வரைக்கும் கட்சியை வந்து நான் வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசினதை வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்கள் உண்மையை வந்து ஒத்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம தொடர்ந்து என்ன தெரியுமா சொல்றோம், பாஜகவோட துணை இல்லாம அதிமுகனால திமுகவை வீழ்த்துறது கஷ்டம், பாஜகவுடைய ஓட் பேங்க் ரொம்ப முக்கியம் திமுகவை வீழ்த்தணும்னா அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். அதை இந்த தேர்தல் முடிவு உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த தொண்டாமுத்தூர் தொகுதி எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூர் அப்படிங்கிறதே எஸ்பி வேலுமணியுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கோயம்புத்தூர் அதிமுக வேட்பாளர் யாரு? சிங்கை ராமச்சந்திரன். சிங்கை ராமச்சந்திரன் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா கோயம்புத்தூர் வந்து அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு அதிமுகவினர் நம்பிக்கை இருந்தாங்க. ஆனா சிங்கை ராமச்சந்திரன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காரு. இது கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும். எஸ்பி வேலுமணியுடைய தொகுதியான தொண்டாமுத்தூர் இருக்கு பார்த்தீங்களா, அது பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே வருது. அந்த தொண்டாமுத்தூர் தொகுதியுடைய நிலவரம் என்ன தெரியுமா? இந்த 2024 தேர்தல் முடிவுல திமுக வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி தொண்டாமுத்தூர்ல 98,355 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதிமுக பாத்தீங்கன்னா 57,927 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எவ்வளவு? 57,927 வாக்கு வாங்கியிருக்காங்க. பாஜக எவ்வளவு தெரியுமா? தொண்டாமுத்தூர்ல எஸ்பி வேலுமணியுடைய தொகுதியில 56,817 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அப்ப அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அப்ராக்சிமேட்டா ஒரு 1000 ஓட்ஸ் தான் டிஃபரன்ஸ். 2021 அசம்பிளி தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி ரெண்டு பேரும் சேர்ந்து 1,24,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அந்த வாக்குகளில் இப்போ வந்து bjp வாங்கின அந்த 56,000 வாக்குகளை கழிச்சிங்கன்னா எஸ்பி வேலுமணியே தொண்டாமுத்தூர்ல ஜெயிச்சிருக்க மாட்டாரு. அப்போ பார்த்துக்கோங்க, எஸ்பி வேலுமணியுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டாமுத்தூர்ல இதுதான் நிலைமை. ஆனால் எஸ்பி வேலுமணி இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது bjpயை நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, 3% கட்சி அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் தேர்தல் முடிவுக்கு பிறகு என்ன தெரியுது? தொண்டாமுத்தூர்லேயே 56,000 ஓட்டை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் வசந்தராஜன் ஃபென்டாஸ்டிக்கா வந்து நல்லா வந்து போட்டி போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 20 விழுக்காடு வாக்கு அவருக்கு வந்து பொள்ளாச்சியில் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, பாஜக வேட்பாளர் வசந்தராஜன். ஸோ இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வரலாம். இது மாதிரி பல உதாரணங்களை கொடுக்க முடியும். செல்லூர் ராஜு இருக்காரு பார்த்தீங்களா? செல்லூர் ராஜு 2021 செல்லூர் ராஜு அவர்கள் ஜெயிச்சார்ல, அதிமுக பாஜக கூட்டணி சார்பாக தான் அவர் போட்டியிட்டாரு. அந்த அப்ப இருந்த வெற்றி வித்தியாசத்தை விட இப்ப வந்து செல்லூர் ராஜுடைய அந்த தொகுதியில பாஜக இந்த தேர்தலில் கூட வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்ப 2021 பாஜக இல்லைன்னா செல்லூர் ராஜு அங்கே வந்து ஜெயிச்சிருக்க முடியாது.
சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 பாராளுமன்ற தொகுதியில் அதிமுகவை தேர்டு பிளேஸுக்கு வந்து bjp வந்து தள்ளியிருக்காங்க. அதில் தென் சென்னை தொகுதியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் சென்னை தொகுதியில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியிலையுமே அதிமுக தேர்டு பிளேஸ் வந்து போயிருக்குங்க. 6 சட்டமன்ற தொகுதியும் தேர்டு பிளேஸ் வந்து போயிருக்கு. விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் எல்லாத்துலேயும் அதிமுக தேர்டு பிளேஸ் போயிருக்கு. அப்போ பாருங்க, பாஜக செகண்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து இப்போ வந்து அதிமுகவினர் கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ தான் கொஞ்சம் புரிஞ்சுக்க தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எஸ்பி வேலுமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலைனால தான் கூட்டணி வந்து முறிஞ்சிச்சு. இந்நேரம் அதிமுக பாஜக வந்து ஒன்றா கூட்டணி வச்சிருந்தோம்னா 30லேருந்து 35 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிச்சிருக்கோம், அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு இப்போ வந்து சொல்றாரு. ஆர்பி உதயகுமார் இதை சொல்றாரு. இந்நேரம் பாஜகவும் நாங்களும் கூட்டணி வச்சிருந்தோம்னா 30லேருந்து 35 தொகுதிகளை ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு ஆர்பி உதயகுமாரும் சொல்றாரு. இப்போ இது யாருக்கு கிடைத்த வெற்றி? அண்ணாமலைக்கு கிடைத்த வெற்றி. அண்ணாமலை ப்ரூவ் பண்ணியிருக்காரு, நாங்கள் 2% 3% கட்சி கிடையாது. இந்நேரம் நாங்கள் கூட்டணியில் இருந்தால் என்னென்ன சொல்லியிருப்பீங்க, என்ன சொல்லியிருப்பீங்க? இவங்க இருக்கிறதுனால தான் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து கிடைக்கல, அதனால தான் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியே போய் நாங்கள் தனித்து தேர்தலை சந்தித்த பிறகு எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ வந்து இப்படி சொல்றீங்களே, இதை ஏன் அப்போ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்காரு. அதையும் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து அண்ணாமலையை இனிமேலையும் அதிமுகவினர் எந்த ஒரு விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி விமர்சனம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் 2026 அசம்பிளி தேர்தலில் கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, திருப்பியும் அண்ணாமலை அப்படி பண்ணாரு, தலைவர்கள் இப்படி பேசினாரு அப்படின்னு சொன்னால் இப்போ 2024 ரிசல்ட்டு தான் 2026 எதிரொலிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார் KP Munusamy இருக்காரு பார்த்தீங்களா? அதிமுக இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே 2 பேர் தான் அப்படின்னு பாஜகவினர் கிண்டல் பண்ணுவாங்க. ஒன்று வந்து ஜெயக்குமார் அவர்கள், இன்னொன்று KP Munusamy அவர்கள். ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் அவர்கள் தென் சென்னை தொகுதியில் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காரு. டெபாசிட் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்றாங்க. KP Munusamy என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் வந்து அதிமுக தொண்டர்கள் எல்லாமே ஒன்று வந்து சேரணும், ஒன்று சேர்ந்தாதான் கட்சி வந்து பலமாகும் அப்படின்னு ஓபிஎஸ் ஒன்றிணைவதற்கு அழைப்பு கொடுக்கிறாரு. டிடிவி தினகரன் அவர்கள், சசிகலா அவர்கள், இபிஎஸ் அவர்கள், நான் எல்லாம் ஒன்று சேரலாம் அப்படின்னு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. KP Munusamy என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னா, அதிமுக தலைவர்களை அவதூறா பேசின அண்ணாமலையோட கூட்டணி வச்சவர் இந்த ஓபிஎஸ், அதனால அவர் அதிமுக தொண்டர்களை அழைப்பதற்கு அவருக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு இப்ப KP Munusamy பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, 2026 வரைக்கும் இப்படியே பேசிக்கிருந்தா 2024 மாதிரி ரிசல்ட் தான் வரும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.